Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இந்த தக்காளி கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மண் சட்டியில் வைக்கும்போது அது டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டி வச்சுக்கலாங்க. நல்லா சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டை வந்து இது போல் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு பவுல் நிறைய வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் இது போல் நல்லா கண்ணாடி பதம் வந்த பிறகு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணுங்க. அது வரைக்கும் இந்த தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்து இந்த தக்காளி கடையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வரணுங்க. நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள் தக்காளி. அடுத்து இந்த தக்காளி கடையலுக்கு தேவையான அளவுக்கு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இந்த தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போன பிறகு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது போல் மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. ஒன்றும் பாதியமாக இந்த வெங்காயம் தக்காளி வந்து மசிஞ்சால் மட்டும் போதுங்க. மிக்சிலாம் போட்டு அரைச்சிடாதீங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் இருந்தால் நல்லா இருக்காதுங்க. இல்லைனாக்கா ஒரு மேஷரோ இல்லை ஒரு மற்ற வச்சு லைட்டாக வந்து மசிச்சா போதுங்க. வெங்காயம் தக்காளி அங்கங்கே கொஞ்சம் தெரியணுங்க. அப்படிதாங்க இந்த தக்காளி கடை வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சாலே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த தக்காளி கடையிலுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எவ்வளவு தண்ணி சேர்க்கணுமோ அதை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்த பிறகு ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி விட்டுக்கலாங்க. ஒரு கொதி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் கடலை மாவு வந்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, கிரேவி நல்லா திக்காகவும் இருக்குங்க. இப்போ இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம இன்னொரு கொதி வந்து கொதி விட்டுக்கலாங்க அந்த தக்காளி கடையில். இது இப்போ நல்லா ஒரு கொதி வந்த பிறகு
இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து மல்லி இலைகள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது மாதிரி தக்காளி வந்து அதிகமாக சேர்த்து செய்கிறப்போ கிரேவிலாம் கொஞ்சமாக அந்த வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட்டை கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இதுதாங்க இந்த ஹோட்டலில் ஃபாலோ பண்ணுற டிப்ஸுங்க. இந்த டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஹோட்டல் டேஸ்ட்லேயே தக்காளி கடையில் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட் வந்து தக்காளி கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் இருந்தாலே போதுங்க. ஈஸியாக வந்து தக்காளி கடையில் வந்து ரெடி பண்ணிடலாங்க. எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ரைஸு கூட சூப்பராக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி சாம்பார் சட்னியும் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த தக்காளி கடையில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.